ஒரு பிரபல டிவி சேனல்ல ஒரு பாட்டு ஷோ, அதாவது ஒரு சிங்கிங் காம்படிஷன் நடந்துச்சு. அதனுடைய கிராண்ட் ஃபினாலே லாஸ்ட் சண்டே நடந்துச்சு. அதுல பவித்ரான்னு சொல்லி ஒரு கண்டஸ்டன்ட் வந்து கடலூர்ல இருந்து கலந்துக்கிட்டாங்க. இவங்க மெகா ஆடிஷன்ல வரும்போதே பாத்தீங்கன்னா, இவங்களுக்கு ரெண்டு சான்ஸ் கொடுத்துதான் இவங்க வந்து ஆடிஷன்ல செலக்ட் ஆகி உள்ள டாப் டுவெண்ட்டி கண்டஸ்டன்ட்ல வராங்க. வந்து ஒவ்வொரு ரவுண்ட் ரவுண்டா ரவுண்ட் ரவுண்டா வந்து அவங்களுடைய இது வரைக்கும் அவங்களுக்கு வந்து பேசிக்கா எந்த ஒரு மியூசிக் எந்த ஒரு இதுவுமே தெரியாது அவங்களுக்கு. அவங்க படிச்சுக்கணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க, மியூசிக் கத்துக்கணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க. ஆனா அவங்களுக்குள்ளே வசதி வாய்ப்புகள் எதுவுமே இல்லாம மியூசிக் எதுவுமே கத்துக்கல. அவங்களுடைய ஹஸ்பண்ட் வந்து இவங்களுக்கு பாடுறது ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய மகளின் பிறந்த நாள் அன்னைக்கு பாட வச்சிருக்காரு ஸ்டேஜ்ல. வேற நிறைய இடங்கள்ல பாடுறதுக்காக கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு கூப்பிட்டு பாடுறதுக்கு இல்லம்மா இன்னைக்கு வேண்டாம் நாளைக்கு பாடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய இடத்துல அவமானங்கள் சந்திச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரொம்ப சின்ன வயசு அவங்களுக்கு வந்து சின்ன ஒரு குழந்தை தான் இருக்கு. இவங்க க கணவர் வந்து முப்பத்தி ரெண்டு வயதுலேயே வந்து இறந்து போயிறாரு. இறந்து போயிட்டு இவங்க தனியா வந்து குழந்தைய வச்சு நிக்கிறாங்க. இந்த நேரத்துல அந்த குழந்தையோட மெகா ஆடிஷனுக்கு வந்து அந்த குழந்தையோட அவங்க நிற்கதியா நிக்கிற அந்த நிலைமையை பார்த்துட்டு அந்த ஜட்ஜஸ் வந்து இன்னொரு வாய்ப்பு கொடுத்து அவங்களுக்கு மனிதாபிமான அடிப்படையில அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து அவங்க வந்து இந்த போட்டியில டாப் டுவெண்ட்டில செலக்ட் ஆகி உள்ள வராங்க. உள்ள வந்து நிறைய பாடல்களை பாடுறாங்க. எல்லா பாடல்களுமே பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு நல்ல ஒரு பாட்டு, எல்லாமே இவங்க இங்க வந்துட்டு கத்து கத்துக்கிட்ட பாட்டு. இந்த போட்டியில வந்து ஒருத்தர் சைந்தவின்னு சொல்லி ஒரு பாடகி இருக்காங்க. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, உங்களுடைய பாட்டு கத்துக்கிறதுக்கான செலவு அத்தனையும் நான் மொத்தமா ஏத்துக்கிறேன் அப்படின்ட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. நீங்க இந்த ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறமா இருந்தாலும் சரி, நீங்க இப்ப கத்துக்கிட்டாலும் சரி, முடிச்சதுக்கு அப்புறமா நான் உங்களுக்கு அந்த மொத்த செலவை நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நிறைய பாடல்கள் வந்து சாதனா சர்கம் அவங்களுடைய பாடல்களை பாடி அவங்களுக்கு வந்து ஸ்ரீனி சார் வந்து அந்த பாட்டை அனுப்பி கொடுத்து அவங்க இவங்களை வாழ்த்துனாங்க. நிறைய நிறைய வந்து மெமரிஸ் வந்து இந்த மெடல் நடந்துச்சு. இப்போ கிராண்ட் ஃபினாலே லாஸ்ட் சண்டே நடந்துச்சு. அதுல நிறைய மக்கள், ஒரு நிறைய பெண்களுக்கு வந்து முக்கியமா ஒரு இன்ஸ்பிரேஷனா இங்க இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பெண்கள் வந்து பவித்ராவை வந்து உதாரணமா சொல்றாங்க. சொல்லிட்டு பவித்ராவை பார்த்து நாங்க வந்து தைரியமா இருக்கோம் அப்படின்ட்டு நிறைய சொல்றாங்க. இவங்க இந்த ஸ்டேஜ்ல வந்து அவங்களுடைய ஃபைனல் பெர்ஃபார்மன்ஸையும் கொடுக்குறாங்க. கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறமா அந்த பெண்கள்லாம் சேர்ந்து இவங்களுக்கு ஒரு மொமெண்டோ மாதிரி ஒரு கிஃப்ட் பண்றாங்க. அது என்னன்னா இவங்க இவங்க ஹஸ்பண்ட் இவங்க குழந்தை இருக்கிற மாதிரி ஒரு சிலையை வடிச்சு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா இவங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் வந்து காத்துட்டு இருக்கு. என்ன சர்ப்ரைஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே டி எல் மகாராஜன் சார் வந்து அவருடைய ஆல்பத்துல பாடுறதுக்கு வாய்ப்பு தரேன்னு சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்லாம நம்மளுடைய விஜய் கேப்டன் விஜயகாந்த் அவருடைய மகன் வந்து கேப்டன் விஜயகாந்த் சுற்றுல வந்திருக்கும் போது கடலூர்ல எங்களுடைய மாநாடு நடக்கும், அந்த மாநாடு நடக்கும்போது இங்க வந்து அங்கதான் பாட்டு பாடணும் அப்படின்ட்டு அவர் சொல்லியிருந்தாரு.
அதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு கேஜ் டைல்ஸோட மேனேஜிங் டைரக்டர் வந்து ஒரு சர்ப்ரைஸ் வந்து குடுத்திருக்காங்க. என்னன்னா, நான் வந்து இவங்களுக்கு ஏதாச்சும் பண்ணணும்னு நினைச்சேன். சின்னதா கிடையாது, கொஞ்சம் பெருசாவே பண்ணணும்னு நினைச்சேன் அப்படின்ட்டு சொல்றாங்க. என்னன்னு பார்க்கும்போது டுவெல்த் முடிக்கிறது வரைக்கும் நக்ஷத்ரா, அவங்களுடைய பொண்ணோட பேர் வந்து நக்ஷத்ரா, அவங்களுக்கான ஸ்காலர்ஷிப் குடுக்குறாரு. இதுக்கு அவங்களுக்கான செலவுகள் மொத்தத்தையும் நான் ஏத்துக்கிறேன் அப்படின்ட்டு. அதுக்கு அப்ப குடுத்து சொல்றாரு. அதுக்கப்புறமா சொல்றாரு, டுவெல்த் வரைக்கும் தான் நினைச்சிருந்தேன். ஆனா இப்ப சொல்றேன், அதுக்கு மேல அவங்க யூஜி, பிஜி என்ன வேணாலும் படிக்கட்டும், எதுனாலும் நான் அதோட கதை அந்த அவங்களோட வேலைக்கு அவங்க சம்பாதிக்க போறது வரைக்கும் உள்ள செலவை வந்து நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா, நிறைய இவங்க வந்து இனி நிறைய நாடு நாடா சுத்த போறாங்க. இவ்வளோ பெரிய ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காங்க. பவித்ரா வந்து அவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க. என்னை பார்த்து இவ்வளோ பெண்கள் வந்து என்னை வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனா எடுத்து நடக்கிறாங்கன்னா எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. கண்டிப்பா வந்து தைரியமா எல்லாருமே நல்லா இருக்- இருக்கணும், ஒரு சிங்க பெண்ணா வலம் வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்க யாருக்கெல்லாம் கடலூர் அளவுல இந்த பவித்ராவை பிடிக்கும்னு சொல்லிட்டு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க.